கர்த்தருடைய வேதத்தை காத்து நடக்கிறவர்களை மேன்மைப்படுத்துகிற நல்ல தேவனுக்கு துதியும் கனமும் உண்டாகட்டும். இந்த நாளுக்கான ஆதார வசனங்கள் ஜெபிக்க ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பிரசன்னமாகும் வரைக்கும் நீ இந்த கற்பனையை மாசில்லாமலும் குற்றமில்லாமலும் கை கொள்ளும்படிக்கு. துதிக்க வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். அவருடைய கற்பனைகளின்படி செய்கிறவர்கள் பாக்கியவான்கள். கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டு அவரால் ரட்சிக்கப்பட்ட அவருடைய பிள்ளைகளாகிய நாம் ஒவ்வொருவரும் கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்க வேண்டியது நமக்கு கொடுக்கப்பட்ட கட்டளையாய் இருக்கிறது. கர்த்தருடைய வேதத்தில் உள்ள ஒவ்வொரு வார்த்தையின்படியும் நாம் வாழ வேண்டும். ஆகவே அந்த வசனங்களை கை கொண்டு அதிலே நிலைத்திருக்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்ய வேண்டும் என்றும், கற்பனைகளை கை கொள்ள நமக்கு சுத்த இருதயத்தை கர்த்தர் தர வேண்டும் என்றும், மேலும் தம்முடைய பரிசுத்த ஆவியானவரை நமக்கு அருளி அவருடைய வார்த்தைகளை கை கொள்ளவும் அதிலே நிலைத்திருக்கவும் நமக்கு கிருபை செய்ய வேண்டும் என்று வாஞ்சையோடு ஜெபிக்கலாம். மேலும் நம்முடைய தேசத்தில் உள்ளவர்களும் கர்த்தருடைய வசனத்தை அறிந்து அதன்படி வாழவும் கர்த்தர் கிருபை செய்ய வேண்டும் என்று நமக்கு அறிந்தவர்களுக்காகவும் நம்முடைய அயலா அயலகத்தாருக்காகவும் பாரப்பட்டு நாம் ஜெபிக்க வேண்டும். வசனம் விருத்தி அடைந்து விசுவாசிகளின் எண்ணிக்கை பெருக வேண்டும் என்றும் இந்த நாளில் அதற்காகவும் நாம் ஜெபிக்க வேண்டும். துதிக்க வேண்டியது யாரெல்லாம் கர்த்தருடைய வேதத்தை விரும்பி வாசித்து அதை கை கொண்டு அதிலே நிலைத்திருக்கிறார்களோ அவர்களே பாக்கியவான்கள் என்று கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். ஆகவே நம்மை பாக்கியவான்களாக மாற்ற வல்ல கர்த்தரை நாம் மனதார நன்றியோடு ஸ்தோத்திரித்து உயர்த்தலாம்.